இணைந்திருக்கின்றோம் தொடர்ச்சியாக இன்றைய தலைப்பு பகுதியூடாக. இன்றைய நாளில் நாங்கள் கதைக்க போன்ற விடயம் இந்த இளவயது திருமணங்கள் என்கின்ற விடயத்தை தான் கதைக்க போகிறோம். அதாவது வயது திருமணம் என்பது ஒரு வயசு அடிப்படையில் தான் நாங்கள் எங்கள் சமூகத்திலேயே பார்வையாக பார்க்கிறோம். இன்று பலர் வந்து வயது சென்றும் முதிர் கன்னிகளாக பலர் இருக்கிறார்கள். அதே போன்று ஆண்களிலும் பலர் முதிர் வயது அடைந்திருக்கிறார்கள். காரணங்களை கேட்டால் அவர்களுடைய திருமண வயசு எல்லைகள் தாண்டி போவதற்கு காரணங்களாக பார்க்கப்படுகின்றவை. அவர்கள் ஒரு நிறைந்த சம்பளத்துடன் ஒரு வேலை கிடைக்க வேண்டும், அல்லது தங்களுக்கு பிடித்த மாதிரியான வாழ்க்கை துணை அமையவில்லை என்கிற காரணங்கள், அல்லது அவர்களுக்கு பிடித்திருந்தாலும் இன்னொரு பக்கத்திலே அவர்களை பிடிக்காத தருணமாக இருக்கிற சந்தர்ப்பங்கள், அல்லது காதல் தோல்விகள், அல்லது வாழ்வியல் பற்றிய என்ன சொல்வது ஒரு பிரம்மச்சாரியான வாழ்வியல், அல்லது ஆன்மீக தொடர்பான வாழ்வியல், இவ்வாறு சொல்லி திருமணங்கள் பல விதத்திலே வந்து பலருக்கு வந்து கைகூடாமல் இருக்கின்றது ஒரு புறம் இருக்கிறது. அதற்கு ஒரு சிலருடைய காரணங்கள் அவர்களுக்கு அவர்களாவே காரணமாக இருப்பார்கள், அல்லது அவருடைய குடும்பம் காரணமாக இருக்கும், அல்லது அவர்களுக்கு பிடித்த வாழ்வியல் அமையவில்லை என்கிற ஒரு புறம் இருக்கிறது. அது முதிர் வாழ்வியல் முதிர் கன்னிகளாக இருக்கின்றவர்களுக்கு சீதன பிரச்சனை என்கிற ஒரு பிரச்சனையாகவும் இருக்கிறது. அதுவும் இன்றைய காலகட்டத்திலே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அல்லது நம்முடைய வாழ்வியல் அடிப்படையிலே பார்த்தால் திரும்ப வெளிநாட்டு வாழ்க்கை தான் வேண்டும், அல்லது படித்த பிள்ளை தான் திருமணத்துக்கு வேண்டும் என்கிற காரண காரியங்களை ஆண்கள் சொல்லி அவ்வாறான வாழ்வியல்களும் இருக்கிறது. இப்படி திருமணம் வயது தாண்டி செல்வதற்கு காரணம் நிறையவே இருக்கிறது. ஆனால் இன்று இந்த இளவயது திருமணங்கள் என்கின்ற பொழுது சொல்வார்களே, இளம் வயது என்கின்ற பொழுது அது என்ன சொல்வது, நாங்கள் இப்பொழுது ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயதிலே இன்றைய காலகட்டத்தில் பலருடைய திருமண வயசுகளை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பதினெட்டு பதினேழு பதினாறு வயசுலேயே கூட சிலர் வந்து குடும்ப பொறுப்பு ஒரு குழந்தையை பெறக்கூடிய அளவுக்கு நிலைமைகள் இன்று வந்து கொண்டிருக்கிறது. ஊடகங்களை செய்திகளை பார்க்கின்ற பொழுது அவ்வாறான செய்திகள் தான் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பதினெட்டு வயசு பத்தொன்பது வயசுலேயே திருமணம் செய்து கொள்கின்றவர்கள் அடுத்த கட்டத்திலே ஒரு குழந்தை பிறந்த பின்பு அடுத்த கட்ட பொருளாதார நிலைப்பாட்டிலே கேள்விக்குறி வருகின்ற பொழுது அங்கே அவர்களுக்குள்ளேயே சண்டை சச்சரவுகள் உருவாகி இந்த பிறந்த குழந்தைகளையே வந்து அவர்கள் கொலை செய்யக்கூடிய அளவிற்கு நிலைமைகள் மாறிக்கொண்டு வருவதை நாங்கள் பத்திரிகைகளை ஊடகங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவ்வாறான செய்திகள் தான் இப்பொழுது அதிகமாக காது கேட்டுகிறது. ஆகவே இது தொடர்பிலே கொஞ்சம் நாங்கள் விழிப்புணர்வாக இந்த சமூகத்துக்கு சில கருத்துக்களை சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயப்பாடு இருக்கிறது. ஏனென்றால் இன்று நாங்கள் பார்க்கின்ற நடைமுறைகளை பார்த்தால் இன்று பாடசாலை பருவத்திலேயே வந்து காதல் என்கிற ஒரு விடயத்தில் பல பிள்ளைகள் ஈர்க்கப்படுகிறார்கள். ஆண் பிள்ளையாக இருக்கலாம், பெண் பிள்ளையாக இருக்கலாம். இந்த இன்றைய சினிமாவினுடைய ஆதிக்கம், மோகம், அல்லது சமூக ஊடகங்களுடைய பாதிப்புகள், அல்லது சமூக ஊடகங்கள் தொடர்பான விழிப்புணர்வற்ற தன்மைகள், சமூக ஊடகங்களில் வெளியாகின்ற கருத்துக்கள், சமூக ஊடகங்களிலே வெளிவருகின்ற தகவல்கள், சமூக ஊடகங்களை பார்க்கின்ற செயல்பாடுகளை பார்த்து இன்று பலரும் வந்து இவ்வாறான விடயங்களுக்குள்ளே வந்து அகப்படுகின்ற அகப்படுகின்ற ஒரு தன்மை இருக்கிறது. இன்று சமூக ஊடகங்களில் நவீன காதல்களை எல்லாம் பார்த்தால் தெரியும், முகம் பார்க்காமல் சமூக ஊடகங்களிலேயே தங்களுடைய காதல்களை ஆரம்பித்து பின்பு முகங்களை பார்த்து ஏமாறுறவர்களும் இருக்கிறார்கள், அல்லது வயசு வித்தியாசங்களிலே தடுமாறுறவர்கள் இருக்கிறார்கள். சில வேளைகளில் திருமணம் செய்து கொண்டு பின்பு திருமண முறிவுகள் ஏற்படுகின்றவர்களை எல்லாம் பார்த்திருக்கிறோம். அவை இதெல்லாம் நாங்கள் என்ன சொல்ல வருகிறோம் என்றால், கண்டதும் காதல் கொண்டதும் மோகம் என்பது போன்று இன்றைய காலகட்டத்தில் இன்றைய வாழ்க்கை வாழ்வியல் என்பது நடைமுறைக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஒரு வாழ்க்கையிலே ஒரு நாங்கள் ஒரு தகுதியை பெறாமல் அல்லது வாழ்வியலுக்கான ஒரு சரியான திட்டமிடல்களை, குடும்பத்துக்கான திட்டமிடல்களை மேற்கொள்ளாமல், ஒரு குடும்பத்தை கொண்டு நடாத்துவதற்குரிய பொருளாதார வசதிகள் இல்லாமல் ஒரு சிறு வயதிலேயே நாங்கள் செய்து கொள்கின்ற அந்த இளவயது திருமணங்கள் உண்மையிலேயே வந்து கொஞ்சம் நிதானித்து நின்று யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஒரு திருமணத்திற்கான வயதிலேயாக நாங்கள் இருபத்தைந்து இருபத்தாறு எடுத்துக்கொள்ளலாம் பொதுவாக. என்றால் அது ஒரு கொஞ்சம் ஒரு வேலைக்கு போய் ஒரு உழைப்பதற்கான ஆணுக்கான ஒரு நிலை வந்துவிடும். ஒரு பட்டதாரியாகி ஒரு கவர்மெண்ட் வேலையோ அல்லது பிரைவேட் வேலையோ போய் ஒரு உழைப்பதற்கான தகுதி, அது பின்பு அவன் குடும்பத்தை பொறுப்பெடுக்கக்கூடிய ஒரு நிலை வரும். அது ஒரு பெண்ணானவள் ஒரு குழந்தையை பெற்று அந்த குழந்தையை பராமரிக்கக்கூடிய வயதுக்கு ஏற்ற விதத்திலே ஒரு இருபத்தொரு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தைந்துக்குள்ளே சொல்லிக்கொள்ளலாம். ஏன்னால் அவர்களே குழந்தையாக இருக்கின்ற பொழுதே அவர்கள் திருமணம் செய்கின்ற பொழுது குழந்தைத்தனமாக, குழந்தையாக இல்லை குழந்தைத்தனமாக இருக்கின்ற பொழுது அவர்களுடைய செயற்பாடுகள், கதைகள், பேச்சுக்கள் எல்லாமே வந்து குழந்தைத்தனமாக இருக்கின்ற பொழுது, செல்லமாக இருக்கின்ற பொழுது அவர்கள் திருமண நிலைப்பாட்டுக்குள் போகின்ற பொழுது அதுவும் அந்த குடும்ப வாழ்விலே வந்து அவர்களுக்கான ஒரு பொறுப்பு வருகின்ற பொழுது அல்லது குடும்பங்களுக்குள்ளேயே சண்டை சச்சரவுகள் வருகின்ற பொழுது அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பான்மையில் அவர்கள் இருக்க மாட்டார்கள். அது உடனே வந்து விவாகரத்து, அதாவது டிவோர்ஸ்களுக்கு போகின்ற ஒரு வழிமுறைகள் இன்றைய இந்த இளவயது திருமணங்களிலே அதிகமாக இருக்கிறது. பெற்றோர்களை புறந்தள்ளித்தான் பலர் வந்து திருமணம் செய்து கொள்கிறார்கள். இன்றைய காலகட்டத்திலே பெற்றோர்களை புறந்தள்ளித்தான் இன்றைய காதல் திருமணங்கள் எல்லாம் இறங்கு இருக்கிறது. சில பெற்றோர்கள் வந்து தங்களுடைய பிள்ளைகளை கூப்பிட்டு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருப்பார்கள். பதினெட்டு பத்தொன்பது வயதிலே அவர்களை கூப்பிட்டு எச்சரிப்பார்கள். இந்த காலம் இந்த வயசு எல்லாம் இருக்கிறது, இப்பொழுது ஏன் இந்த திருமண ஆசை, ஏன் திருமணம் செய்ய வேண்டும், நீங்கள் படித்து நன்றாக ஒரு வேலைக்கு போய் நல்ல ஒரு பொசிஷனில் வந்தப்போ நாங்களே செய்து வைக்கிறோம் என்கிற ஒரு நிலைப்பாட்டில் பல பெற்றோர்கள் கருத்துக்களை சொல்வார்கள். ஆனால் இதை இந்த கட்டிலமை பருவம் அல்லது யௌவன பருவம் என்று சொல்கின்ற இந்த பருவங்களில் இருக்கின்ற மாணவர்கள் பதினாறு, பதினேழு, பதினெட்டு அல்லது வாலிப வயசில் இருக்கின்ற பருவ வயசு பிள்ளைகள் கேட்க மாட்டார்கள். இவர்கள் எங்களை பிரித்து விடுவார்களோ, அல்லது எங்களுடைய வாழ்வு வா வாழ்க்கையை தொலைத்து விடுவோமோ, அல்லது எங்களுடைய காதலன் காதலியை இழந்து விடுவோமோ என்கிற பயங்களிலே பெற்றோர்களுடைய ஆலோசனைகளுக்கு அவர்கள் எங்கேயும் வந்து ஆமோதிப்பது இல்லை. அதனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள், பெற்றோர்களுக்கு தெரியாமலேயே வந்து தாங்கள் வீட்டை விட்டு புறப்படுகின்ற செயற்பாடுகள் அல்லது காதலனை நம்பி வேறொரு இடத்திலே போய் குடும்ப வாழ்வியலை மேற்கொள்கின்ற தன்மைகள் எல்லாம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது.
அவை இங்கே விழிப்புணர்வு சமூக மட்டத்திலே இன்னும் அவசியமாக தேவைப்படுகிறது. சமூக மட்டத்திலே நாங்கள் இந்த விடயங்களுக்கான விழிப்புணர்வுகளை கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். என்னவென்றால், உங்களுக்காக நீங்கள் ஒரு கல்வி படித்து ஒரு பட்டதாரியாக ஒரு வேலைக்கு போவது அல்லது ஒரு படித்து ஒரு நல்ல நிலையில் வந்து ஒரு வேலையை பெற்றுக்கொண்டு நீங்கள் திருமணத்தை பற்றி ஒரு பொருளாதாரம் என்று ஒரு கேள்விக்குறியாக இருக்கிற நிலையில் இருக்கிறது. உழைப்பவர் வீட்டிலே இரண்டு பேர் உழைப்பவர்களுக்கு என்ற நிலைமை திண்டாட்டமாகத்தான் இருக்கிறது. சாதாரணமான ஒரு நம்மவர்களுக்கு குழந்தைகள், நாங்கள் திருமணம் முடித்து குழந்தைகளை பெறுகின்ற பொழுது அந்த குழந்தைகளுக்கான ஆரோக்கியமான போசாக்கான உணவுகளை கொடுப்பதிலிருந்து அவர்களுக்கான சகல தேவைகளுக்குமான அல்லது குடும்பத்துக்கு தேவையான, நாங்கள் குடும்பமாக வந்துவிட்டால் அதற்கான சமையல், சாப்பாடு, செலவுகள், துணிமணி என்று சொல்லி எல்லாம், போக்குவரத்து செலவுகள் எல்லாம் சொல்லி இன்றைய கைத்தொலைபேசி விடயங்களுக்கான செலவுகள், வீட்டு வாடகை, வீட்டு செலவு அல்லது வீட்டுக்கான செலவுகள், கரண்ட் பில்கள், இப்படியெல்லாம் நிறைய இருக்கிறது. இப்போ சாதாரணமாக நாங்கள் மனதுக்கு பிடித்த ஒருவரை திருமணம் காதலித்து பதினெட்டு வயசுலேயே பத்தொன்பது வயசுலேயே செய்து விட்டோம், பிள்ளைகள் குட்டி பிறந்து விட்டதென்றால் அதற்கான வசதி வாய்ப்புகள் இல்லாமல் அப்பா அம்மாவை நம்பி நாங்கள் திருமணம் செய்து எந்த பிரயோசனமும் இல்லை. அதில் நாங்கள் விழிப்புணர்வு முதல் கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஒருவரை ஒருவர் பிடித்திருக்கிறதா, அவரை செய்ய விருப்பமா, வீடு வீட்டாரிடம் பேசி ஒரு உங்களுக்கு அவர்கள் ஒரு கால நிர்ணயத்தை நிர்ணயித்து அவர்கள் உண்மையாக அதை செய்து வைப்பார்கள் என்கிற அந்த நிலைப்பாடு வருகின்ற பொழுது நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளலாம். அல்லது வீடுகளிலே உங்களுக்கு பிரச்சனை வரும், ஜாதி மதம் பேதம் என்கிற விளையா நிலைப்பாடுகள் என்று காதலிலே பல இடங்களிலே பார்க்கப்படுகிறது. ஆகவே அதுவால் பிரச்சனை வரும் என்றால் அவ்வாறான ஒரு விருப்பங்களை நாங்கள் கொஞ்சம் கட்டுப்படுத்தி அதை மறக்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கிறது. அது இல்லைன்னு சொல்ல முடியாது. என்றால் வாழ்நாள் பூராக நாங்கள் பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு ஒரு நாங்கள் எங்களுடைய குடும்ப நிலையை அறிந்து நாங்கள் நடந்து கொள்வது என்பதும் சால பொருத்தமாக அமையும். அல்லது நீங்கள் அதற்காக நீங்கள் தனிமையாக நாங்கள் சென்று வாழ்வோம், எங்களுக்கான அதற்கான டேலண்ட் இருக்கிறது, நாங்கள் காதல் திருமணம் செய்து கொண்டாலும் நாங்கள் சந்தோஷமாக சண்டை சச்சரவு இல்லாமல் வாழ்வோம் என்று நினைத்தால் அதற்கு ஏற்ற விதத்தில் உங்களுடைய பொருளாதாரம் அமைய வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அடுத்து இந்த சிறு வயதிலே ஏற்படுகின்ற திருமணங்களிலே பெரிய ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இந்த சந்தேகம் என்கிற ஒரு பிரச்சனை. ஒருத்தருக்கு ஒருவர் சந்தேகப்பட்டு அடிபட்டுக் கொள்வது, சந்தேகப்பட்டு பின்பு அம்மா விட்ட போது அப்பா விட்ட போது என்கிற பிரச்சனைகள் எல்லாம் இன்று அதிகமாகவே இந்த சமூகத்திலே மலிந்து போய் நாங்கள் அறியக்கூடிய ஸ்திதிகளாக இருக்கிறது. குடும்ப பிரச்சனைக்காக பின்பு பிள்ளைகளை வந்து அந்தரிக்க விடுவது, அவர்கள் படிக்கின்ற பொழுது அவர்களை குழப்பம் விளைவிப்பது அல்லது குடித்து விட்டு வந்து கணவன் குழப்பம் செய்வதெல்லாம் என்று அதிகரித்த ஒரு போக்கு. இது சிறுவயது திருமணங்களுக்கே பார்க்கப்படுறது இல்லையா கார்த்திகானி? உங்களுடைய கருத்து என்ன இந்த சிறுவயது திருமணங்கள் அல்லது இளவயது திருமணங்கள் பற்றி?
நிச்சயமாக தான். குறிப்பாக இந்த அண்ணா நிறைய விடயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அதிலும் இந்த இள வயது திருமணங்கள் அப்படி என்று பார்க்கின்ற பொழுது எல்லாமே அந்த சினிமாவில் வர மாதிரி நாங்கள் ஆல்மோஸ்ட் நிறைய சினிமாவை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் இரண்டு பேர் காதலிப்பார்கள், சண்டையெல்லாம் பிடிச்சு திருமணம் செய்வார்கள், அதோட படம் முடிஞ்சிடும்.
திருமணத்துக்கு பிறகு வார பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், சமூகம் சார்ந்து வார பிரச்சனைகளாக இருக்கட்டும், ஒரு நாள் அன்றாட செலவுகளை கொண்டு போறதுக்கு, அதுவும் எங்களை மாதிரி எங்களோட நாடு மாதிரி ஒரு நாட்டுல எங்களுக்கு இருக்கக்கூடிய செலவுகளை பற்றியெல்லாம் இந்த திரைப்படங்களால திரைப்படங்களை காட்டாததால என்னவோ அதை பத்தின அவேர்னஸ் வந்து இப்ப இருக்கக்கூடிய அந்த யங் ஜெனரேஷனுக்கு வந்து இல்லாமலே போயிட்டு. இப்ப இது ஒரு பிரச்சனை. இப்ப அதிகமாக இருக்கக்கூடிய இந்த பதின்ம வயதில் இருப்பவர்கள் எல்லாம் என்ன நினைக்கிறார்கள்னு சொன்னா, அந்த படங்கள்ல வார மாதிரி இந்த பட்டர்ஃப்ளைஸ் எல்லாம் பறக்கும், எங்களுக்கு ஆயிரம் நிலவு தெரியும் அப்படி என்றெல்லாம் யோசித்து கொண்டு ஒரு காதல் திருமணம் அப்படின்றதுக்குள்ள போறார்கள். காதலிக்கிறது பிழை இல்லை, அது அந்த பதின்ம வயதுகளில் வரக்கூடிய ஒன்றுதான். ஆனால் என்ன செய்கிறார், இந்த இளவயது திருமணம் அப்படி என்பது ஒரு அதிகப்படியான இந்த திருமண முறிவுகளாக இருக்கட்டும், தேவையில்லாத ஒரு கலாச்சார சீர்கேடுகளில் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அடிப்படையில எந்த குடும்பமாக இருந்தாலும் சரி, அது ஒரு மெச்சூர்டான வயசுல வரக்கூடிய திருமணமாக இருக்கட்டும், அல்லது ஏர்லியஸ்ட் டுவெண்ட்டி அல்லது பதின்ம வயதுல செய்யக்கூடிய திருமணங்களுக்கெல்லாம் அடிப்படை பிரச்சனை எங்க இருந்து ஆரம்பிக்கும் என்று சொன்னால் அது ஒரு பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயத்துல இருந்து தான் ஆரம்பிக்கும். ஏதோ ஒரு வகையில கணவர் உழைக்கிறது காணாது அப்படின்ற வரைக்குள்ளேயோ, அல்லது இரண்டு பேருமே உழைக்கிறத வச்சுக்கொண்டு ஒரு குடும்பத்தை ரன் பண்ண முடியலைன்றைக்குள்ள அங்க ஒரு பிரச்சனை வரும். அது வந்து மெச்சூர்டா இருக்கார்கள் திருமணம் செய்தாலும் சரி. இப்ப சிலர் இப்ப இருக்கிற யங் ஜெனரேஷன் எல்லாம் ஒரு ஆணாக இருக்கட்டும் சரி, பெண்ணாக இருக்கட்டும் சரி, கல்வி தங்களுடைய கல்வி நிலை முடிகிறதுக்கு முன்னமே, தாங்கள் ஒரு சொந்த காலில் நிக்கிறதுக்கு முன்னமே திருமணத்துக்குள்ள போறார்கள் அப்படின்றத பார்க்கக்குள்ள எங்களுக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்குது. எவ்வளவு ஒரு தைரியசாலிகள், எந்த ஒரு வருமானம் இல்லாம, எந்த ஒரு பொருளாதாரம் சார்ந்த, எந்த ஒரு சொந்த காலில் நிக்காம எப்படி ஒரு குடும்பத்துக்குள்ள குடும்பத்தை பில்ட் பண்றதுக்கு அவர்கள் தயாராயிட்டார்கள் அப்படின்னு பார்க்கக்குள்ள எங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஆனால் பொதுவில் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், இப்ப இருக்கிற முந்தி இருக்கக்கூடிய ஜெனரேஷன்ல வந்து ஒரு ஆள் உழைச்சா காணும் இந்த குடும்பத்தை ரன் பண்றதுக்கு, அதுவும் எங்களோட நாட்டுல போதுமானதாக இருந்தது. இப்ப தென்னை தேங்காயிலிருந்து எல்லாமே வந்து வாங்கக்கூடிய ஒன்றாகவும் ஃப்ளெக்சிபிளா இருந்தது. ஆனால் இப்ப இருக்கிற சூழ்நிலைன்றது அப்படி இல்லை. நாங்கள் சும்மா திரைப்படங்களை பார்த்துட்டு அதுல வர பாடல்களை எல்லாம் பார்த்துட்டு எங்களோட வாழ்க்கையும் இப்படித்தான் இருக்க போகுது, கொண்டாட்டமாயும் கோலாகலமாயும் இருக்க போகுதுன்னு நினைப்போம். ஆனா ரியாலிட்டிக்கு வரைக்கும் வாழ்க்கை திண்டாட்டமா தான் இருக்கும். இப்ப இந்த உண்மைத்தன்மை என்றது வந்து இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன் விளங்கி கொள்கிறார்கள் இல்லை. ஏதோ வீட்டுல ஒரு பிள்ளைய ஒரு பிள்ளைய பெற்று அதை வளர்த்து அதை படிக்க வச்சு அது ஒரு வேலை வரைக்கும் கொண்டு வந்து விடுறதுக்கு பெற்றோர் எவ்வளவு கஷ்டப்படுறார்கள் அப்படின்றது நாங்கள் ஒரு வெளி உலகத்துக்கு வந்ததுக்கு பிறகுதான் எங்களுக்கே புரியுது. அதிலும் சிலர் எல்லாம் சொல்லுவார்கள், எனக்கு ஒரு பிள்ளை பிறந்ததுக்கு பிறகுதான் எங்களோட அம்மா என்ன வளர்க்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, அப்பா என்ன வளர்க்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார் அப்படின்றது விளங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுவும் நீங்க ஒரு வேலைக்கு போய் அங்க ஒரு மாத வருமானத்தை எடுத்துக்கொண்டு உங்களோட செலவுகளை நீங்க செய்யக்குள்ள ஒரு ஒரு வேலைக்கு போகிறதுக்கு ஒரு பெட்ரோல் அடிக்கிறதா இருக்கட்டும், உங்களோட வேலைக்கு தேவையான பொருட்களை வாங்குறது, இல்லை உங்களுக்கு தேவையான விஷயத்தை செஞ்சு கொஞ்சத்தை சேமிப்போம் அப்படின்னு நினைக்கக்குள்ளதான் நாங்கள் படிக்கிற காலத்துல எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்ட உடனே எங்களோட கையில கொண்டு வந்து வைக்கிறதுக்கு எங்களோட அம்மா அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பினோம் அப்படின்றத யோசிக்கணும். வெளி உலகம் அப்படின்றது நாங்கள் ஒரு வீட்டுக்குள்ளேயே இருந்து, ஒரு ரூமுக்குள்ளேயே இருந்து, ஒரு ஃபோனை பார்த்து, ஒரு டிவியை பார்த்து அதுல காட்டுறது தான் உலகம் அப்படின்னு நினைச்சு கொண்டு வாழ்றது தான் இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குது. நாலு மனிதர்களை பார்க்கக்குள்ளேயும் வெளி உலகத்துக்கு வந்து பணம் அப்படின்னா என்ன, அதை வச்சு எங்களோட நாட்டுல என்ன வேலையெல்லாம் செய்யலாம், அடிப்படை எங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கே நாங்கள் பெரிய பாடுபட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது அப்படின்றத புரிந்து கொள்ளக்குள்ள இந்த சில இள வயது திருமணங்கள் அப்படி என்பது தடுக்கப்படும். எங்களோட நாட்டுல இன்னும் ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த மெச்சூர்ட் ஆகியுமே தேர்ட்டி தேர்ட்டிக்கு மேலே இருக்கிறாங்களுமே திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள இறங்குறதுக்கு பயப்படினோம். ஏனென்னா அதுவுமே பொருளாதாரம் சார்ந்து ஒரு பெண்கள் அப்படின்றக்குள்ள இன்னமுமே எங்களோட நாட்டுல இருந்து சீதனம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அது வெளிப்படையாக பாரிய பிரச்சனையாக இல்லாட்டியும் சீதனம் அப்படின்றது இருக்குது. அது ஒன்று இருக்கேக்குள்ள ஆண்கள் அப்படின்றக்குள்ள பெண்களாக இருக்கட்டும், பெண் தரப்பில் இருப்பவர்களாக இருக்கட்டும், அதிக வந்து எதிர்பார்ப்புகளை வைக்கிறார்கள் ஆண்கள் மேல. கார் இருக்கணும், வீடு இருக்கணும் அப்படின்றதெல்லாம். குறிப்பாக ஒரு இருபத்தி ஏழு வயசுல பட்டதாரியாக வெளியில வார ஒரு இளைஞன் இருபத்தி சரி ஒரு இருபத்தெட்டு வயசுல இருபத்தேழு வயசுல வேலைக்கு போறார் அப்படின்னு சொல்லிக்குள்ள தன்னுடைய வீட்டு பிரச்சனைகளை முதல்ல நிவர்த்தி செய்யணும். அவரை படிப்பிக்கிறதுக்கு, அந்த இளைஞனை ஒரு ஆளாக்குறதுக்கு அந்த வீட்டுல ஒரு செலவு ஏற்பட்டிருக்கும். இப்ப அதுகளையெல்லாம் நிவர்த்தி செய்துட்டு தனக்குன்ற ஒரு சேவிங்ஸ், தனக்குன்ற ஒரு உழைப்பு, அதுக்கு பிறகு தன்னை பில்ட் பண்றதுக்கு முப்பது முப்பதுக்கு மேலே ஒரு இளைஞனுக்கு ஆகும். இப்ப அப்படி இருக்கேக்குள்ள முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும், கார் வச்சிருக்கணும், வீடு வச்சிருக்கணும், மணமகனுக்கு இப்படியெல்லாம் இருக்கணும் என்று பெண் தரப்புல இருந்து எதிர்பார்க்கிறதும் பிரச்சனைக்குரிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. அப்ப திருமணம் என்றாலே அது ஒரு கன்ஃப்ளிக்டான ஒரு விஷயம்தான். அது சரியான முறையில சரியான வயதுல தெரிவு செய்ய வேண்டிய பொறுப்பு எங்கள்கிட்ட தான் இருக்கு.
உண்மையிலே இவ்வாறான அந்த பொறுப்புமிக்க வாழ்வியலை நாங்கள் வாழ்ந்தால்தான் நாங்கள் சமூகத்திலே மதிக்கப்படக்கூடியவர்களாக இருக்கக்கூடியதாக இருக்கும், சமூக பிறழ்வுகள் நிகழாது என்பதையும் சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போனோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் முறை விடைபெறும் நாங்கள் என்ற அன்புடன் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி நேயர்களே.
கார்த்தியாயினி. நன்றி நேயர்களே.